திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தமிழக கூட்டணி சுக்குநூறாக உடைந்துவிட்டது. தலையில் இடி விழுந்தது போல் ஸ்டாலினின் நிலைமை தற்பொழுது கதறி அழுத காட்சிகளும் இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணிகள் பற்றியான தொகுதி பங்கீடு முடிவுகளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். இதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் காங்கிரசும் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தது. மிகப்பெரிய மாநாடை சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் நடத்திய பொழுதும் ஒரு சீட்டுகள் மட்டும்தான் தற்பொழுது வரை திமுகவினர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் தொல் திருமாவளவன் அவர்களிடம் நான்கு சீட்டுகள் திமுகவினர்கள் கொடுத்தால் மட்டும்தான் கூட்டணி என்று உறுதியாக சொல்லிவிடுங்கள் என்று தொல் திருமாவளவன் அவர்களிடம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக விடுதலை சிறுத்தைகளின் நிர்வாகிகள் கூறியுள்ளது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், கோவையில் மாநாடை விட திமுகவின் மாநாட்டை விட சேலத்தில் நடைபெற்ற மாநாடு தான் மிக பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. தொண்டர்களின் படைபலமும் அதிகமாக காணப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்தியா கூட்டணியில் திமுகவினால் சுக்குநூறாக உடைந்தது போல் தற்பொழுது தமிழகத்திலும் திமுகவால் சிறு கூட்டணிகளும் உடைக்கப்படும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மிக மோசமாக இருப்பதாகவும் தமிழகத்தில் கொடுங்கோல் ஆட்சிதான் நடைபெற்று வருவதாகவும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். காங்கிரசிற்கு பதினான்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும், இல்லை என்றால் கூட்டணி கிடையாது என்று தமிழக காங்கிரஸ் தலைவரும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் என்ன செய்வதென்று தெரியாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைதியாக காத்திருப்பதும் கூட்டணிகள் பற்றியான முடிவுகளை மீண்டும் தொகுதி பங்கீடு செய்வதற்கான அனுமதியும் தற்பொழுது திமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. தொகுதி பங்கீட்டின் இறுதி முடிவு என்னவென்று இன்று மாலை வெளியிடப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்கிறார். பார்க்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி உடைகிறதா என்பதை பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.